Welcome to Shifa Healthy Kitchen. இன்னைக்கு நம்ம ஒரு புதுவிதமான சூப்பு பண்ண போகிறோம். சூப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் சூப்பு. வெண்டைக்காவை நம்ம வந்து கழுவி ஈரமில்லாமல் துணியில் தொடச்சி கட் பண்ணி வச்சுருக்குறோம். சின்ன வெங்காயம், வெள்ளைப்பூடி, இஞ்சி நச்சு வச்சுருக்கோம். ஒரு தக் சின்ன தக்காளி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெப்பர் தூள், கறி மசால் போடு, தேவையான உப்பு. இதை வச்சு நம்ம அருமையாக அஞ்சு நிமிஷத்தில் ஒரு சூப்பு பண்ண போகிறோம். ஹெல்த்தியான சூப்பு. அது வந்து உங்களுக்கு நம்ம வந்து வெண்டைக்காய் ரெகுலராக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இரும்பு சத்து அதிகமாக உள்ளது வெண்டைக்காவில். அது மட்டும் இல்லை, மூட்டு வலி போகும். சுகர் பேஷண்ட்டுக்கு கம்பல்சரி வாரத்தில் டூ டைம் இந்த மாதிரி சூப்பு எடுத்துக்கிறணும். இப்போ நம்ம எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. குக்கர் வந்து ஹீட் ஆகிறதுக்கு வச்சுருக்கேன். இது சிக்ஸ்டீன் லோ குக்கர், ஒரு ஒன்று புள்ளி மூணு. ஹீட் ஆ ஃப்ரீ ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வெண்டைக்காவை நல்லா வதக்கிட்டு நம்ம சூப்பு பண்ண போகிறோம். ஹீட்டப் ஆயிடுச்சு. நான் இப்போ வந்து அடுப்பை சிம்மில் வைக்கிறேன். இவ்வளோ நேரம் ஃபுல்லில் இருந்துச்சு. நான் ஒரு செட்டு ஆயிலே ஊற்றலை, வெறும் வெண்டைக்காவை தான் நான் குக்கரில் போடுறேன். கிண்டி விடக்கூடாது, அப்படியே மூடி வைக்கிறேன். அடுப்பு சிம்மில் தான் இருக்குது. இந்த ரெட் மார்க் வந்து அப்படியே மூவ் ஆகி டேர்னிங் பாயிண்ட் இந்த இடத்துல ரவுண்டாக இருக்க இடத்துல வந்ததும் நம்ம ஓப்பன் பண்ணி ஒரு பரட்டு பரட்டி விடுறோம். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல கூட எண்ணெய் இல்லாமல் யாருமே வெண்டைக்காய் வதக்க முடியாது. இப்போ நான் ஏஎம்சி குக்கரில் எப்படி வதக்கி கா வதக்கி சூப்பாக சூப்பராக போட்டு தரேன்னு பார்க்கலாம். ஓகே, டேர்னிங் பாயிண்ட்டு தாண்டி இங்கே வந்துருச்சு, சிக்ஸ்டீனுக்கு வந்துருச்சு. இப்போ நான் ஓப்பன் பண்ணுறேன். அவ்வளோதான், இனி மூட வேணாம். இப்படியே ஓப்பன்லேயே அப்படியே இருக்கட்டும். ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கூட பண்ணிக்கிறலாம், போட்டுக்கிறலாம். பாருங்கள், நான் அப்படியே தான் போட்டிருந்தேன், பரட்டியெல்லாம் விடலை. இப்போ தான் நான் பரட்டி விட்றேன். இப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அப்படியே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் விட்டுறலாம். இந்த ஹீட்லேயே ஒரு டீ போடுறதுக்கு முன்னாடியே போட்டுடலாம். ஆனால் இந்த இடம் மட்டும் கொஞ்சம் ஸ்லோ ப்ராசஸாக போகணும், ஏன்னா வெண்டைக்காய் அப்படிங்கிறதுனால. இப்போ பாருங்கள், அடுப்பு மொத்தம் வச்சு கரெக்டாக ரெண்டு நிமிஷம்தான் அந்த ஹீட்லேயே. இப்போ நீங்கள் நான் அது கொஞ்சமாக செய்கிறனால சிக்ஸ்டீனில் வச்சுருக்கேன். நீங்கள் நிறையா செய்யல பெரிய குக்கர் வச்சுக்கிறலாம். இப்போ இதுலேயே தான் நான் அப்படியே வெங்காயம் போடுறேன், தக்காளி, புதினா மல்லி, கருவேப்பிலை. அடுப்பற்ற வைக்கலை.
இப்போ அடுப்பை ஆன் பண்ணுறேன். தேவையான உப்பு போடுறோம். அடுப்பு மூடி வச்சிடுறேன். அடுப்பு சிம்மில் வச்சிடுறேன். பாருங்கள், இப்போ தான் ஓப்பன் பண்ண போகிறேன். மறுபடியும் ரெட் மார்க் இங்கேருந்து சிக்ஸ்டீன் வந்துருச்சு. இப்போ நம்ம வெங்காயம்லாம் போட்டதுனால கீழே போய் உட்கார்ற மாதிரி இருக்கும். அதனால நம்ம பயப்பட வேணாம், அப்படி தான் இருக்கும். அது ஒரு நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அதுக்கு தேவையான சூப்புக்கு தேவையான பெப்பர் பொடி, கறி மசால் பொடி, இப்போ அதையும் போட்டு நம்ம தண்ணியை ஊற்றிடலாம். அரை லிட்ரு தண்ணி. அடுப்பு ஃபுல்லில் வச்சிடுறோம். வாட்டர் இன்னும் கொஞ்சம் நான் ஊற்றிக்கிறேன், ஏன்னா கொதிச்சு வத்தும்ல, அதனால இருக்கட்டும். அடுப்பு ஃபுல்லில் இருக்கு, மூடி வச்சிருக்கேன். கொதி வந்ததும் காட்டுறேன். பாருங்கள், எயிட்டியை கிராஸ் ஆயிடுச்சுனாலே கொதிக்க ஆரம்பம் ஆயிருக்கும். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். இவ்வளோ நேரம் ஓப்பன் பண்ணலை, கொதிக்க போகுது, நுர வந்திருக்குது. நம்ம இப்போ கொதிக்க போகிறதுனால அடுப்பை சிம்மில் வச்சிடுறோம். சிம்மில் வச்சு அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு விட்டுறலாம். அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி நம்ம சூப்பு ரெடி ஆயிரும், நம்ம எடுத்துக்கலாம். கொதிச்சுக்கிட்டே இருக்குது. கொஞ்சம் நேரம் கொதிச்சு வத்தட்டும். அதுக்காகத்தான் நான் அடுப்பை இவ்வளோ நேரம் வந்து அது நல்லா வெந்து அந்த வாசம் சாறு உள்ள சத்து இறங்குறக்கா சிம்லேயே வச்சுருந்தேன். இப்போ ஃபுல்லில் வச்சுருக்கிறேன். ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இது ஃபுல்லாக மூட தேவையில்லை. நான் வெறும் பாத்திரத்தை குக்வேரில் வச்சுருக்கனால பொங்கக்கூடிய தன்மை இருக்கும். அப்போ கொஞ்சம் நீவலாக இப்படி வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், ஓப்பன் பண்ணி காட்டுறேன். போதுமானது, நல்லா வெந்துருச்சு. அந்த வெண்டைக்காவோட ஒரு கொலகொலப்பெல்லாம் கிடையாது. சூப்பு எப்படி இருக்கணுமோ அப்படி தான் இருக்குது பாருங்கள். இல்லாட்டி வழுக்கு வழுக்குண்டு விழு விழுண்டு அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அருமையாக இருக்குது. இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணுறோம். கொஞ்ச நேரம் அப்படியே வச்சுருந்துட்டு அப்புறம் நம்ம வந்து பவுலில் ஊற்றி பரிமாறலாம். நம்ம விருப்பப்பட்டால் ஒரு பட்டர் போட்டுக்கிறலாம், அல்லது ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறலாம். இப்போ நான் பட்டர் போட்டிருக்கேன். பாருங்கள், அருமையான சூப் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கு இந்த வெண்டைக்காவை வடிகட்டிட்டு கூட தண்ணியாக கூட பிள்ளைங்களுக்கு குடிக்க கொடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப வாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். ரியல் டேஸ்ட்டு, ரியல் டேஸ்ட்டு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரோட்டீன் ரிச்சு, இன்னொன்று பார்த்திங்கன்னா கால்சியம், பொட்டாசியம், மெக்னீசியம், ஜிங்க் அத்தனையும் இந்த வெண்டைக்காவில் கிடைக்கிது. ரெகுலராக நீங்கள் ஒரு நாள் வாரத்தில் ஒரு நாள் வெண்டைக்காய் சூப் எடுத்து ரெகுலராக சாப்பிடுங்க. இது சும்மாவும் சூப்பாகவும் முடிக்கலாம். இவ்வளோ சூப் குடிச்சிட்டு நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டே போதும்னு நம்ம முடிக்கலாம். இல்லை தோசை இட்லியில் ஊற்றியும் சாப்பிடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இதை நீங்கள் அதாவது ஏஎம்சியில் மட்டும்தான் எண்ணெய் இல்லாமல் பண்ண முடியும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஏஎம்சி இல்லாதவங்க கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றி வெண்டைக்காய். நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவோட சந்திக்கிறேன். நல்லா சாப்பிடுங்க, நல்லா வாழுங்க. Thank you, thank you very much.